இப்போ நெட்டில் வைரல் ஆகிட்டு இருக்க ஒரு பெரிய வீடியோ, இன்னும் என்ன வேணாலும் நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னா, ஒரு கல்யாணம் பொண்ணு மாதிரி ஒரு சிவப்பு கலர் ட்ரெஸ்ஸும் ஒயிட் கலர் ட்ரெஸ்லையும் ரெண்டு பேர் மாலை போட்டுக்கிட்டு ரெண்டு பொண்ணுங்க வராங்க. வர்றதை பார்த்தோன்னா எல்லாருமே ஆஹா ரெண்டு பொண்ணுங்களும் அழகா இருக்காங்களே, இவளை கல்யாணம் பண்ண போற மாப்பிள்ளை எங்க அப்படின்னு சொல்லி அந்த வீடியோல பார்த்துட்டு இருக்க பார்த்தா டபக்குன்னு இந்த மாலையை தூக்கி அந்த மாவுக்கு போட, அந்த மாலையை தூக்கி இந்த மாவுக்கு போட, இது பொட்டு வைக்க இது பொட்டு வைக்கன்னு சொல்லி மக்களை குழம்பி போயிட்டாங்க. இது எங்க நடந்திருக்குன்னா அமெரிக்காவில் நடந்திருக்கு. அமெரிக்காவில் நடந்தாலும் இந்த ரெண்டு பொண்ணுங்களும் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தா இவங்க ரெண்டு பேருக்கு தான் வந்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. இதை பார்த்தோன்னே நெட்டிசன் எல்லாம் கேட்டிருக்காங்க, ஏமா வந்து மத சடங்கை வந்து நீங்க உங்களுக்கு உள்ள ரைட்டு ரெண்டு பொண்ணுங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிறீங்க ரைட், அது சத்தம்லாம் நீங்க வாட்டுக்கு ஒரு கோயிலில் போய் கல்யாணம் பண்ணிக்கிறத விட்டுவிட்டு இப்படி வந்து மத சங்கடை மத இதை வந்து நீங்க வந்து சடங்குகளே வந்து கொஞ்சம் இந்த மாதிரி பண்றீங்களா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டாங்க. இதையும் தாண்டி ஒருத்தன் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கான், சரி உங்க ரெண்டு பேருக்குள்ள கல்யாணம் ஆகுது, உங்க ரெண்டு பேருக்குள்ள நாளைக்கு பிரச்சனை வந்து டைவர்ஸ் போட்டீங்கன்னா யார் யாருக்கு வந்து நஷ்ட ஈடு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டு எல்லாரையும் குழப்பி விட்டுருக்காப்ல. இந்த வீடியோ இப்போ பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்கு. இதை பத்தின உங்க கமெண்ட்ஸ் என்னன்றதை நீங்க போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸ் நம்ம சேனல்ல மட்டும்தான் வரும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பா.